நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் தென் தமிழ்நாட்டை சேர்ந்தவன். எட்டு நாடு இருபத்தி நாலு உபக்கிராமம் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய Kallar நாட்டை சேர்ந்தவன் நான். கள்ளர்களை அந்த திராவிட கூட்டம் என்னவென்று சொல்லும் தெரியுமா? கள்ளர்கள் என்றால் திருடர்கள். முக்குலத்தின் மூத்த குடி நாங்கள், Kallar மறவர் அகமுடையாருக்கு மூத்த குடி நாங்கள். இந்த மூன்று சமூகங்களும் வெள்ளக்காரங்காலத்திலே எங்களை வாரியார் வச்சான் பூரா போர்க்குடி சமூகங்கள். இந்த மூன்று சமூகங்கள் போர்க்குடி சமூகங்கள் என்று சொல்லி பதினோரு பட்டியலில் வச்சா எங்களை. அவங்களை இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, எங்களை கள்ளர்கள் என்று சொன்னாலே வன்முறைவாதிகள், மறவர்கள் என்று சொன்னாலே வன்முறைவாதிகள், அகமுடையார்கள் என்று சொன்னால் வன்முறைவாதிகள் என்று சொல்லி இந்த தேச விடுதலைக்கு பாடுபட்ட ஒரு பேரினத்தை இன்றைக்கு சிறுமைப்படுத்தி வைத்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இந்த திராவிட கூட்டம் தான் காரணம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களை பொறுத்தளவுக்கு டிஎன்டி சமூகத்தை சேர்ந்தவன் நான். உசிலம்பட்டியிலே ஓட்டு கேட்க வந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்றைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் டிஎன்டி ஒற்றை சான்றிதழ் கேட்டு நீண்ட நாளாக நாங்கள் போராடுகிறோம். இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாதவன் ஒரு ஆங்கிலேயன் எங்களை மிலிட்டரி டிரைப்ஸ் என்று எங்களை வைத்திருந்தான். எங்களுக்கு தேவையான சலுகைகளை கொடுத்தான். இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாதவன், நம் மொழி தெரியாதவன், நம் கலாச்சாரம் தெரியாதவன், நம் பண்பாடு தெரியாதவன் எங்களை பேணி பாதுகாத்து வைத்தான். நாங்கள் கேட்பதெல்லாம் இந்த திராவிட கூட்டத்திடம் மண்டிட்டுக் கொண்டிருக்கிறோம் பல ஆண்டுகளாக டிஎன்டி என்ற ஒற்றை சான்றிதழை கேட்டு. ஆனால் இதுவரைக்கும் இவர்கள் கொடுத்திருக்கிறார்களா? நீங்கள் டிஎன்டியோட வரலாறு தெரிய வேண்டும். எங்களை குற்ற பழங்குடி என்று சொல்வார்கள், கருவளைய குற்றவாளிகள் என்று சொல்லி பிரிட்டிஷ்காரன் சொன்னான். அதற்கப்புறம் இந்த திராவிடன் சொல்றான், நீங்கள் எங்களுடைய வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆடுகளை கவர்தல் தான் எங்களுடைய வேலை. ஒரு நாடு படையெடுத்து செல்வதற்கு முன்பாக Kallar குடிகளை அழைத்து ஒரு நாட்டில் உள்ள செல்வங்களை கவர்ந்து வருவதுதான் கள்வர்கள் நாங்கள். ஆனால் எங்களை திருடர்கள் என்று முத்திரை குத்தியவர்கள் இந்த திராவிடர்கள். ஒரு நாட்டில் பொருளாதார வீழ்ச்சியை ஏற்படுத்தி அந்த நாட்டை மண்டியிட செல்வதனுடைய வேலைதான் எங்களுடைய வேலை. எங்களுக்கு பின்பாக வாளேந்தி போவார்கள் மறவர்கள், அதற்கு பின்பாக அகமுடையர்கள் வாளேந்தி போவார்கள். ஒரு நாட்டில் உள்ள செல்வங்களை காப்பதற்காகவும் நாட்டை வெல்வதற்காகவும் பயன்படுத்திய எங்களுடைய சமூகம் இன்னைக்கு டிஎன்டி சான்றிதழ் யார்கிட்ட கேட்கிறோம்? நாடு பிடிக்க வந்த நாடோடி கூட்டம், திருட்டு ரயில் ஏறி வந்த கூட்டம், இந்த கூட்டத்திலே நாங்கள் கையேந்தி நிற்கிறோம் என்று சொன்னால் இதை விட அசிங்கம் என்ன இருக்கிறது எங்களிடத்திலே? நாங்களும் பல ஆண்டுகளாக சொல்கிறோம், எங்களை வெள்ளைக்காரன் இரவெல்லாம் எங்களை பதினாறு வயது நிரம்பிய ஒரு மாணவனை, ஒரு பையனை காவல் நிலையத்திலே கொண்டு போய் ஆடுகளை அடைப்பது போல அடைத்து ஒக்க சமணம் போட்டு உட்கார முடியாது. எங்களால குத்த வச்சு செயில கட்டி வச்சிருப்பான். மலஞ்சலம் கழிக்கிறால குழிய தோண்டிட்டு அதிலே போகணும். அப்படியெல்லாம் இருந்த எங்களுடைய சமூகம் இன்றைக்கு டிஎன்டி சான்றிதழ் கேட்கிறோம். இவர் பாராளுமன்ற தேர்தலின் போது பாராளுமன்ற தேர்தலின் போது இவர் வந்து திருநெல்வேலியிலே நான் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வருகின்ற பொழுது ஒற்றை சான்றிதழோட வருவேன் சொன்னார். எப்படி விஞ்ஞானி தெரியுமா? ஒரே சான்றிதழ்ல டிஎன்டி டிஎன்சி. நாங்க கேட்ட என்ன, டிஎன்சி இல்லாத ஒரே டிஎன்டி சான்றிதழை கேட்கிறோம். அதை இவர்கள் கொடுக்கவில்லை. பஞ்சமி நிலத்தை மட்டும் அவர்கள் திருடவில்லை. வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடியவர்கள் நாங்கள். தென்னகத்தில் இருக்க, வடநாட்டில் இருக்கக்கூடிய ஜாலியன் வாலாபாத்தை பெரிதாக பேசக்கூடிய ஒரு கூட்டம் தென்னகத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் மூணாம் தேதி ஆங்கிலேயர்களால் ரேகை வைக்க மறுத்து சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் நாங்கள். எம் நூத்தி முப்பது என்று சொல்லி எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய மரபில் இருந்து பிறந்தவன் நான், அதாவது பிரமண Kallar சமூகம். இன்றைக்கு எங்களுடைய நிலை என்ன? இன்றைக்கு தான் இந்த நாட்டுக்கு விடுதி வந்திருக்கிறது. நாம் தமிழர் மேடையிலே இந்த திராவிட கூட்டத்தை வேறு வேறடி மண்ணோடு பிடுங்கி எறிய வேண்டும். எங்களுடைய ஜாரி நிலம், நாங்கள் துப்பாக்கி சூட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே நாங்கள் துப்பாக்கி சூட்டில் பலியானதற்கு அப்புறம் எங்களை ஆங்கிலேயன் முன்னேற்றுவதற்காக ஜாரி நிலம் என்று சொல்லி திண்டுக்கல், தேனி, மதுரை மாவட்டத்திலே முப்பத்தி ஒன்பதாயிரம் ஏக்கரை கொடுத்தார்கள். அண்ணன் சீமான் அவர்கள் அதையும் மீட்டு தர வேண்டும் என்று சொல்லி இந்த மேடையில நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். ஜாரி நில மீட்பு என்பது இதே திருடர்கள் கையில் தான் இருக்கிறது. அதையும் நீங்கள் மீட்டு தர வேண்டும். இந்த நாடு வளம் பெற வேண்டும் என்று சொன்னால் ஒற்றை சொல்லாக நாம்